பவானி உற்பத்தியான இடம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போய் நின்று பார்த்தோம். அங்கே இருக்கிற நண்பர்கள் சொன்னாங்க, நம்ம இந்தியாவில் மிக அதிகமாக மழை பெய்கிற இடம் சிரபுஞ்சி, அஸ்ஸாமில் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பெஞ்ச தோவால வந்து அங்கே இருக்குது, நீலகிரியில் பவானி உற்பத்தி ஆகிற இடத்துல இருக்கு. 105 நாள் சேர்ந்தாப்புல மழை பெய்யும். அந்த மழை காலம் முடிஞ்ச பிறகு கீழே இருந்து தண்ணி பொங்கிக்கிட்டே இருக்குமா. இப்போ வந்து வருஷம் முழுதும் 22 நாளா 23 நாளாக தான் பெய்யுது. அவ்வளவு மரங்களை வெட்டிட்டு அந்த இடத்துல தேயிலை செடி நட்டுருக்காங்க. சரிதானா? இப்போ நீங்கள்லாம் யோசிக்கலாம், நம்ம என்ன டீ குடிக்கலாமா வேண்டாமான்னு நீங்கள் யோசிக்கலாம். இது சரியான நேரம். சரிதானா? யோசிச்சு பாருங்க. நம்ம பவானியில தண்ணி இல்லை, நம்ம மலையில மழை இல்லைன்னா காரணம் மரங்களை வெட்டி அழிச்சு அவங்க டீ போட்டாங்க. அந்த தேயிலையை எடுத்து வித்து பணம் பண்றதுக்காகவே அவர்கள் போட்டார்கள். சரிதானா? அவர்கள் லாபம் சம்பாதிக்கிறதுக்காக வந்த கம்பெனிகள் தானே அவங்க. சரிதானா? ஆனா நம்ம சுதந்திரம் அடைஞ்ச பிறகு நம்ம போக்குகளை மாத்திக்கல. அன்னைக்கு இருந்தது கொஞ்சம் இடம் தான். இன்னைக்கு பார்த்தாக்கா 2 வருஷத்துக்கு முன்னாடி போறோம். நாங்க போகும்போதே ஒரு இடம் அப்படியே மரங்களெல்லாம் வெட்டி அழிக்கப்பட்டு அதுல தேயிலை செடியை நட்டுக்கிட்டு இருக்காங்க. 200 அடி உயரம் இருக்கிற மரம் எங்க, இடுப்பளவு உயரத்துல இருக்கிற தேயிலை செடி எங்க, இந்த முழங்கால் உயரத்துல இருக்கிற உருளைக்கிழங்கு செடி எங்க, ஒரு ஜான் உயரத்துல இருக்கிற முட்டைகோஸ் செடி எங்க பாருங்க. இப்ப இதெல்லாம் நம்ம திங்கிறமான்னு நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு நேரம் வந்துருச்சு. சரிதானா? ஏன்னா அவைகள் நம்மளை தின்னுக்கிட்டு இருக்கு. நம்ம மரங்கள் எங்க இருக்கணுமோ அங்க எல்லாம் இந்த செடிகள் இருந்துகிட்டு ஆகையினால மழை இல்லை. நம்ம நாட்டுல வெள்ளைக்காரன் போற நேரத்துல கூட நம்ம நிலப்பரப்புல 23% காடா இருந்துச்சு. நம்ம நிறைய பணம் செலவழிச்சு திட்டமெல்லாம் போட்டு இப்ப அதை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கோம்னா